என்னடா நடக்குது இங்கே? வருஷம் முடிஞ்சால் டேக்ஸை ஃபைல் பண்ணு, ஐடிஆர் ஃபைல் பண்ணு, அதை ஃபைல் பண்ணி எங்கள் தாவை அறுக்கிறீங்க, உசுரை வாங்குறீங்க. வெளியே போக முடியல, பொருளை வாங்க முடியல, அதை வாங்க முடியல. நீங்கள் என்னடா கூட்டம் நடத்தணும்னு சொல்கிறீங்க? என்னடா கூட்டம் நடத்துனீங்க? என்னடா நிறைவேற்றுனீங்க? யாருக்காகடா நிறைவேற்றுனீங்க? யாருடா அதனோட பெனிஃபிஷரி? யாருடா யாருடா அதனோட பெனிஃபிட்டு? யாருக்காகடா இதெல்லாம் பண்ணுறீங்க? எங்களுக்கு எதுவும் வந்து சேர்ற மாதிரியே தெரியலையேடா. தக்காளி இப்போ ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு இருக்கு, வெங்காயம் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு இருக்குன்றானுங்க. ஐயோ, எதுவும் வாங்கவும் முடியல எங்களால். என்னதான்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்கேருந்து ஒரு 40 கூ மூட்டைங்களை அனுப்பி, அந்த கூ மூட்டைங்களாம் என்னடா மூட்டையை தூக்கினானுங்களா இல்லையாங்க? வெளிநடப்பு வெளிநடப்புன்றானுங்க. நீங்கள் கூட்டத்தையே முடிச்சிட்டீங்க. அவனுங்களாம் எங்கடா இருக்கானுங்க? போண்டாவும் பஜ்ஜி சாப்பிட்ருப்பானுங்க போல். கண்டிப்பாக நைட்டு ஏறுவானுங்களா ஃப்ளைட்டு, இல்லை டெல்லி சுற்றி பார்க்க கிளம்பிட்டானுங்களா? போவானுங்க, தாஜ்மஹாலுக்கு போனவங்க. அவனுங்களுக்கு என்ன, அவனுங்க என்ன புலம்புறவன் புலம்பிக்கிட்டு தான் இருக்கான். மக்கள் பொங்கல் சாப்பிட்றவன் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கான். என்னவோ பண்ணுறீங்கடா. நீங்களே கூட்டத்தை போடுறீங்க, நீங்களே இது பண்ணுறீங்க. ரெண்டு நண்பர்களுக்காக ஒரு நாடு. சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ வாங்குறீங்க ரஷ்யா கிட்டேருந்து. மக்களுக்கு எங்கடா கொடுக்குறீங்க? மக்களுக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா?